என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அவையில் கூடியிருக்கக்கூடிய ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் அத்துணை பேரினுடைய திருப்பாதங்களுக்கும் அடியேனுடைய நன்றி கலந்த பணிவின் வணக்கத்தை சேர்த்து என்னுடைய உரையை தொடங்குகிறேன். ஐயா அவர்கள் படை பலத்தை குறித்தும் இடை அழகை குறித்தும் தன்னுடைய முன்னுரையிலே ஒரு நல்ல ஆய்வுரையை தந்தார். என்னதான் படைபலத்தை பற்றி பேசினாலும் இடையழகிலேயே என்னுடைய நினைவு நின்று விட்டது. கம்பன் எல்லா கவிஞர்களையும் வாழ வைத்தான் என்று ஐயா தன்னுடைய முன்னுரையில் அழகாக சொல்லியிருந்தார். உண்மைதான். அது இன்றைய காலத்து இளைஞர்கள் வரைக்கும் இடை எப்படி இருந்தது என்றால் எட்டு போல் இருந்தது என்று கம்பனுடைய பேரனாக இருக்க வேண்டும் என்று ஐயா கூறினார்கள். இந்த இடையை குறித்து கண்ணதாசன் ஒரு வரி சொன்னது எனக்கு நினைவு வந்தது. சபைக்கு சுவை கூட்டும் என்பதற்காக அந்த விடயத்தை நான் சொல்லுகிறேன். கம்பன் ஓரிடத்தில் சொல்லுகிற போது, வெய்யோனொளி தன்மேனியில் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளொடும் என்று கவிதையை பயன்படுத்தினான். சீதையினுடைய இடை பொய்யானது என்று சொன்னான். அதே வார்த்தையை கண்ணதாசன் பிடித்து கொண்டு ஒரு பக்கம் பாடுகிறார். தலைவனும் தலைவியும் பேசிக்கொள்ளுகிற போது தலைவன் தலைவியை வர்ணிக்கிறான். எப்படி என்றால், கூடி வந்த மேகமென்று கூந்தலை தொட்டேன். கண்ணதாசனுடைய வரி, கூடி வந்த மேகமென்று கூந்தலை தொட்டேன், குவளை மலர் பூத்ததென்று கண்களை தொட்டேன், ஓடி வந்த கனிகள் என்று இதழ்களை தொட்டேன். அடுத்த ஒரு வரி எழுதலாம் பாருங்க, ஒடியும் என்று இடையை மட்டும் தொடாமல் விட்டேன் என்று எழுதினார். தொட்டா உடஞ்சிருமா. இந்த அளவுக்கு கம்பனிடம் பிச்சை வாங்கிய கவிஞர்கள் எல்லாம் எத்தனையோ பேர் உண்டு. கம்பன் கையில் கம்பன் கவியுண்டு என்று வாழக்கூடிய கவிஞர்கள் எத்தனையோ பேர் உண்டு என்பதை நாம் நினைந்து பார்க்க வேண்டும். இப்போது ரெண்டு சபைகளில் பேசுவது மகா கஷ்டம். ஒன்று, செய்தியே தெரியாத சபையில பேசுறதும் கஷ்டம், எல்லா செய்தியும் தெரிஞ்ச சபையில பேசுறதும் கஷ்டம். இப்ப என்னுடைய நிலை அப்படி இருக்குது. புலவர் கீரன் அவர்களை பற்றி தெரியாதவர்கள் இந்த அவையில் இருக்க முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் நம்முடைய நடுவர் உட்பட புலவர் திலகம் கீரன் ஐயா அவர்களுடைய பேச்சை கேட்காத பெரியவர்கள் இந்த அவையில் இருந்துவிட முடியாது. இப்போது ஒரு பரீட்சை எழுதும் மாணவனைப் போல நான் நிற்கின்றேன். என்னுடைய பேச்சில் கீரனுடைய பதிவு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் ஆய்ந்து மதிப்பெண் போடக்கூடிய நிலையில் நீங்கள் எல்லாம் இருக்கிறீர்கள் என்பதாக நான் பார்க்கிறேன். சிவாஜி கணேசனுக்கு நடிகர் திலகம் என்று பெயர், சாவித்திரி அவர்களுக்கு நடிகையர் திலகம் என்று பெயர், எங்களுடைய கீரன் அவர்களுக்கு புலவர் திலகம் என்று பெயர்.
ஏன் இது இப்படி இருக்கும் என்று ஆய்ந்து பார்க்கிறதேன். ஒருவேளை இப்போது சிவபெருமானும் சிவாஜி கணேசனும் ரெண்டு பேர் அருகருகே அமர்ந்திருந்தாலும் கூட சிவபெருமானை பார்த்து நீ சிவபெருமான் அல்ல, சிவாஜி கணேசன் தான் சிவபெருமான் என்று சொல்லக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருந்திருக்க முடியும். அவருடைய நடை, கந்தன் கருணையில வீரபாகுத்தேவன் ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாருங்க, அந்த நடையை மீட்டு கொண்டு வர முடியுமா? ராஜராஜ சோழன்ல ராஜராஜ சோழனாகவே மிடுக்கோடு நடந்து கொண்டு இருப்பாரே சிவாஜி கணேசன், அந்த நடையை மீட்டு கொண்டு வர முடியுமா? இவர்களையெல்லாம் நம்முடைய கற்பனை பாத்திரத்தில் கற்பனைக்கு எட்டாத விதத்தில் கொண்டு வந்து சேர்த்தவர் செவாலியர் சிவாஜி கணேசன். அதுபோல மேடையில் அமர்ந்தால் ஒரு நாடக பாணியை கையில் எடுத்துக்கொண்டு ரெண்டு பாத்திரங்கள் பேசக்கூடிய பேச்சை ரெண்டு பாத்திரங்கள் நின்று பேசினால் எப்படி பேசுமோ அதை போல வாது புரிந்து பேசியவர் யார் என்று கேட்டால் புலவர் திலகம் கீரனையா அவர்கள். அதனால்தான் அவருக்கு புலவர் திலகம் என்று பெயர். அந்த பாத்திரத்தை கைகேயும் மந்திரையும் பேசிக் கொண்டிருந்தால் ரெண்டு பேர்த்தையும் நம்முடைய மனதிற்குள் கொண்டு வந்து நிறுத்தி இப்படித்தான் பேசியிருப்பார்கள் என்று எண்ண தோன்றுகிற அளவுக்கு அவருடைய பேச்சு இருக்கும். கந்தபுராணம் பேச்சாகட்டும், இதுல வில்லி பாரதத்தில் பேசுகிற போது துரியோதனனும் சகுனியும் பேசிக்கொள்ளக்கூடிய பேச்சை கேட்டால் துரியோதனன் இப்படி ஆக்ரோஷமாக பேசியிருப்பானா என்று நாம் எண்ணத்தை விரித்து பார்க்கிற அளவுக்கு புலவர் திலகம் அவர்களுடைய பேச்சு அமைந்திருக்கும். அப்படி ஒரு நாடக பாணி. அதனால்தான் அவருடைய பேச்சு பட்டி தொட்டியெல்லாம் முழங்கியது. இப்படி பேச்சுலகில் அன்றைய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக புலவர் திலகம் கீரனையாவாகத்தான் இருந்திருக்க முடியும். 365 நாட்களும் சொற்பொழிவு, 365 நாட்களும் சொற்பொழிவு, ஒவ்வொரு இடத்திலும் 10 நாள் 15 நாள் தொடர் சொற்பொழிவு. ஒருத்தர் ஒரு நாள் கூப்பிட்டு பேசினாலே அடுத்த நாள் கூப்பிட்டு பேசுறதுக்கு யோசிக்கக்கூடியவர்களுக்கு மத்தியில் புலவர் திலகம் கீரனையா அவர்களை ஆண்டுதோறும் அழைத்து 10 நாள் 15 நாள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் பேச வைத்தார்கள் என்று சொன்னால் அவருடைய பேச்சு நுட்பம் எந்த அளவுக்கு இருந்திருக்க வேண்டும் என்பதை நாம் வியந்து பார்க்க வேண்டும். அவர் திருஇந்தலூரிலே பிறந்தார். கல்வி கற்பதற்கும் ரொம்ப சிரமப்பட்ட நிலையில்தான் இருந்தார். ஏனென்றால் அவருக்கு 3 வயதில் கடும் ஜுரம் ஏற்பட்டது, காய்ச்சல். அந்த காய்ச்சலிலே அவருக்கு கால் கொஞ்சம் ஊனமாகியும் விட்டது. ஆனால் கால் ஊனமானது இறைவனுடைய செயல் என்றால் அந்த ஊனத்திற்கு பதிலாக மிகுந்த ஞானத்தை கொடுத்தான் இறைவன் புலவர் திலகம் கீரனையா அவர்களுக்கு. என்ன ஞானம்! இந்தலூரிலே பரிமள ரங்கநாத சுவாமி கோயில், அங்குதான் எப்பொழுதும் சொற்பொழிவு நடக்கும். புலவர் திலகம் கீரனையா அவர்கள் எல்லாம் இளைஞர்களாக அங்கே சென்று அந்த பேச்சை கேட்பது வழக்கம். அப்படி ஒரு நாள் பேசிக்கொண்டிருக்கிற போது ஒரு பெரியவர் பேசிக்கொண்டிருக்கிறார். அதில் சில தவறுகள் இருக்கிற போது அஞ்சாமல் சுட்டி காட்டக்கூடிய திறமை, அதற்கான அறிவு புலவர் திலகம் கீரன் ஐயா அவர்களிடம் இருந்தது. அந்த பேசிய பெரும்புலவருடைய பேச்சில் குற்றங்களை கண்டுபிடித்து சொன்னார். சொன்ன உடனே எங்கள் நாகர்கோயில் காவலர் ஆறுமுக நாவலர் அப்படின்னு ஒருத்தர், அவர் பக்கத்திலிருந்து, இந்த வயசுல என்னப்பா உனக்கு இப்படி ஒரு அறிவு? அந்த 2ஆம் நூற்றாண்டு நக்கீரன் சிவபெருமானே வந்து நின்றபோது நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சிவபெருமானை எதிர்த்து வாதிட்டார். நீ இந்த பெரும் புலவர்களை எல்லாம் எதிர்த்து வாதிடுகிறாய், இந்த நூற்றாண்டின் கீரன் நீதான் என்று வைத்தியநாத சுவாமி என்ற அவருடைய பெயரை கீரன் என்று மாற்றியவர் ஆறுமுக நாவலர். அன்றைய தினத்திலிருந்து அவர் கீரன் என்றே அழைக்கப்பட்டார். கீரன் மேடையின் கீழ் இருந்தால் சாதாரண கீரன், மேடைக்கு வந்தால் நக்கீரன். அந்த அளவுக்கு வாது புரிவார். எவருடைய பேச்சும் அவருடைய முன்னால் நிற்காது. அந்த அளவுக்கு வாதம், அந்த அளவுக்கு ஞானம், அந்த அளவுக்கு கற்றடிட துறைபோகி அறிவு நம்முடைய புலவர் கீரனையா அவர்களுக்கு இருந்தது. அவருடைய பேச்சு எப்படி இருக்கும், நாங்களெல்லாம் நேரில் கேட்கவில்லையே என்கிற வருத்தம் இப்போது எங்களுக்கு வந்தது. நாங்களெல்லாம் அமர்ந்து பேசிக்கொண்டு இருக்கிற போது இப்படி ஒரு பேச்சாளர் இருந்திருக்கிறாரா என்று எங்களை எண்ணம் தோன்ற வைத்தது. எந்த
கவலைப்பட வேண்டாம் தம்பி, யூடியூப்பில் எல்லாம் கிடைக்குது, அவருடைய பேச்சு இருக்குது.
அது அந்த பேச்சினுடைய சாராம்சம் தான் இன்றைக்கு என்னுடைய பேச்சுங்க. இப்படி எந்த ஒரு இப்ப ஐயா எடுத்தார், எப்படி ஒரு அந்த அமாவாசை என்கிற கருத்து இல்லை, அது பௌர்ணமியாகத்தான் இருக்கும் என்ற ஆய்வுரையை எப்படி நிகழ்த்த நிகழ்த்த எங்களுக்கெல்லாம் வேர்த்து ஊத்தியது. ஏ அப்பா, இப்படி ஒரு ஆய்வுரை, இப்படி ஒரு விஷயம் இருக்குமா ராமாயணத்தில் என்றெல்லாம் நாங்கள் யோசித்துக் கொண்டே அமர்ந்து அவருடைய பேச்சை மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருந்தோம் நம்முடைய தேஞா ஐயா அவர்களுடைய பேச்சு. இதை போல எந்த ஒரு உரையை எடுத்தாலும் சும்மா மேலோட்டமா பேசி போக வேண்டும் என்பது அவருடைய நுட்பம் அல்ல. எதையும் ஆழங்கால் பட்டு ஆழ அறிந்து பேசக்கூடிய பேச்சு நம்முடைய புலவர் திலகம் கீரனையா அவர்களுடைய பேச்சு. அவர் தொடங்குகிறார், இதிகாசத்தை பேசத் தொடங்கினால் அவர் பேசுவார். இதிகாசம் என்றால், அவருடைய பேச்சு, இதிகாசம் என்றால் இது நடக்கும், இது நடக்கும் என்று பொருள். எது நடக்கும்? அறத்தின் வாழ்வு நிலைக்கும் என்பது பொருள். நம் நாட்டில் 2 இதிகாசங்கள் உண்டு. ஒன்று ராமாயணம், மற்றொன்று மகாபாரதம். ரெண்டும் சொல்ல வந்த செய்தி என்ன? எங்க தேஞா ஐயா அவர்கள் சென்னை கம்பன் கழகத்தில் இப்போ நடந்ததிலே உடன்பிறப்பியல் என்ற அற்புதமான ஒரு உரையை நிகழ்த்தினார் ராமாயணத்தில். கீரன் ஐயா அவர்கள் சொல்லுகிற போது சொல்லுகிறார், எது அறம்? இதிகாசம், மகாபாரதம், ராமாயணம் எதை சொல்ல வருகிறது? ரெண்டுமே சகோதர பாசத்தை சொல்ல வருகிறது. ராமாயணம் உடன்பாட்டு முறையில் சொல்லுகிறது, மகாபாரதம் எதிர்மறை முறையில் சொல்லுகிறது. முடிஞ்சு போச்சு. இதுதான் அவருடைய பேச்சு. எதை கற்றறிந்த பண்டிதர்களுக்கு மட்டுமல்ல, படிக்காதவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற விதத்திலே அவர் பேசக்கூடிய பேச்சு படிக்காதவரையும் சென்று சேரும். இளைஞர்களிலிருந்து முதியவர்கள் வரை அவருடைய பேச்சுக்கு கூட்டம். சினிமா ஸ்டாருக்கும் கூட அந்த மாதிரி கூட்டம் வந்தது இல்லைங்களாங்க.
சினிமா ஸ்டாருக்கும் கூட அந்த மாதிரி கூட்டம் வந்தது இல்லையா? புலவர் திலகம் கீரனையா அவர்கள் பேசுகிறார் என்றால் வண்டி கட்டி போய் பேச்சை கேட்பவர்களெல்லாம் அந்த காலத்தில் உண்டு என்று சொன்னால் அவருடைய பேச்சு எந்த அளவுக்கு இருந்திருக்க வேண்டும் என்பதை நாம் இந்த இடத்திலே சிந்தித்து பார்க்க வேண்டும். ரொம்ப அற்புதமான விஷயம். ஒவ்வொரு விஷயத்தை எடுத்தாலும் அதனுடைய முன்னுரையை கேட்கிற போதே நமக்கெல்லாம் அப்படி வேர்க்க விதுவிதுக்க நின்றுருவோம். அந்த அளவுக்கு ஒரு ஆய்வு, அந்த அளவுக்கான விஷயங்களை கடைந்து எடுத்து பாமர மக்களுக்கும் கொடுக்க வேண்டிய ஒரு திராணி நம்முடைய புலவர் திலகம் கீரனையா அவர்களுக்கு இருந்தது. ராமாயண சொற்பொழிவு நிகழ்த்துகிறார். எங்கு போனாலும் 10 நாள் 15 நாட்கள் ராமாயணத்துடைய சொற்பொழிவு. ராமாயண சொற்பொழிவை நிகழ்த்துகிறார். தொடங்குற போது சொல்லுகிறார், இந்த ராமாயணம் என்பது கம்பரால் எழுதப்பட்டது மட்டுமல்ல, ராமாயணம் என்பது நம்முடைய வாழ்விலே வழி வழியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய கதை. அதற்கு ஒரு சான்றும் சொல்லுகிறார். முதன் முதலில் இந்த ராமாயணம் நம்முடைய பழைய இலக்கியமான முத்தமிழ் இலக்கியத்தில் சிலப்பதிகாரத்தில் இடம்பெறுகிறது. அதற்கான முறையை சொல்றாருங்க. அதுக்கான ஒரு முறையை சொல்றாரு. சும்மா அந்த சிலப்பதிகாரத்தில் இருக்குன்னு அந்த பாட்டை சொல்லிட்டு போனது மட்டுமல்ல, அது எந்த முறையில் அமைந்திருக்கிறது என்று கேட்டால் அசதியாடல் என்கிற முறையில் அமைந்திருக்கிறது என்று பேசுகிறார். அப்ப உடனே வாசகர்களுக்கு கேட்பவர்களுக்கு ஒரு கியூரியாசிட்டி கிளம்பு, ஒரு எதிர்பார்ப்பு, அது என்ன அசதியாடலாக இருக்க முடியும்? இப்படித்தான் ஒவ்வொரு பக்கமும் கேள்வியை கேட்டு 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 வாசகனை முன்வரிசையில் கொண்டு வந்து நுனி சேர்ல உட்கார்ந்து அமர்ந்து கேட்கிற அளவுக்கு அவருடைய பேச்சு தூண்டி விடுவார் புலவர் கீரனையா அவர்கள். அசதியாடல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் சொல்றார். அசதியாடல் என்றால் இன்னைக்கு இருக்கக்கூடிய வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும். இன்னும் சொல்ல போனா ரெண்டு நண்பர்கள் சேர்ந்துக்கிட்டா எப்படி கலாய்ச்சு பேசுவாங்களோ அது மாதிரி பேசக்கூடிய ஒரு பேச்சுக்கு அசதியாடல் என்று பெயர் என்று சொல்லி, இந்த அசதியாடலை யார் பயன்படுத்தினார் ஒரு விளக்கம் தரார். யார் பயன்படுத்தினார்? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னுடைய சைவ சித்தாந்தத்திலும் தியாகராஜ சுவாமிகள் தன்னுடைய கீர்த்தனையும் பயன்படுத்துகிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எப்படி பயன்படுத்துகிறார் அப்படிங்கிறது விளக்கத்துக்கு போறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானிடம் வேண்டுகிறார், சிவபெருமானே எனக்கு நீ பொன்னை தர வேண்டும், பொருளை தர வேண்டும், நல்ல புகழை தர வேண்டும், இதெல்லாம் கேட்கிறாரு. இங்க பார், நீ இதெல்லாம் தரலன்னு வச்சுக்க, இதுதான் அசதியாடல். நீ இதெல்லாம் தரலன்னு வச்சுக்க, உன்னுடைய மனைவி இருக்கிறாளே உமையம்மை, அவளிடம் சென்று என்ன உன்னுடைய கணவன் உன்னை பக்கத்தில் வைத்துக் கொண்டு தலையிலே கங்கையாம் மங்கையும் ஒரு பெண்ணையும் வைத்திருக்கிறாளே உனக்கு தெரியுமா என்று இந்த விஷயத்தை நான் போட்டுடைத்து வந்து விடுவேன் என்று யார சிவபெருமான பிளாக்மெயில் பண்றாருங்க. யாரு? சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இது அசதியாடல். இதை கொண்டு போய் வைக்கிறாரு எங்க?
சிலப்பதிகாரத்தில் கம்பராமாயண செய்தியை இளங்கோவடிகள் அசதியாடல் என்கிற முறையில் வைக்கிறார். அது அசதியாடலுக்கு எந்த விஷயத்தை எடுக்கணும்? எந்த விஷயத்தில் சோகம் தோய்ந்து எந்த காட்சியை படிக்கிற போது மனிதர்களுடைய மனமெல்லாம் நெக்குருகி அழுது ஆர்ப்பரித்து ஆர்ப்பாட்டம் செய்வார்களோ அந்த காட்சியை எடுத்து கேலிக்கு உள்ளாக்குகிறார் இளங்கோவடிகள் என்று எழுதுகிறார். எந்த காட்சி? ராமனும் சீதையும் லக்குவணனும் காட்டுக்கு புறப்படக்கூடிய காட்சி. அந்த காட்சியை எழுதுகிற போதே கம்பன் எப்படி எழுதுகிறான்? ஆவும் அழுத, அன்றளந்த கன்றழுத, பூவும் அழுத, புனல் அழுத, கிள்ளையொடு பூவை அழுத, கிளர் மாடத்து உள்வுறையும் பூசை அழுத, உரு அறியா பிள்ளை அழுத, பெரியோரை என் சொல்ல வள்ளல் வனம் புகுவான் என்று உரைத்த மாற்றத்தால். ராமன் காட்டுக்கு போறாங்கிற செய்தியை கேட்ட உடனே பூ அழுதுச்சான், அங்க இருக்கக்கூடிய பறவைகள் எல்லாம் அழுதுச்சான், அன்றைக்கு மலர்ந்த புல்லு அழுதுச்சான். இப்படி அழுதுச்சு அழுதுச்சு அழுதுச்சுன்னு டீட்டெயிலாக சொல்லிட்டு போயிட்டு இருந்தா கம்பராமாயணம் முழுக்க அழுக பாட்டலாக தான் போகும். அதனால கடைசியா கம்பர் ஒரு வரி போடுறாரு, கருவில் இருக்கக்கூடிய பிள்ளை கூட அழுதது என்று சொன்னால், கருவில் இருக்கக்கூடிய பிள்ளை கூட அழுதது என்று சொன்னால் பெரியோரை நான் என்ன சொல்ல என்று கம்பர் கேட்கிறார். இதை கொண்டு போய் எங்க பண்றாரு இளங்கோவடிகள்? சிலப்பதிகாரத்தில் வைக்கிறார்னு எழுதுறார். ராம உனக்கெல்லாம் வேணும், உனக்கெல்லாம் வேணும், நீ காட்டுக்கு போகத்தான் வேணும். கொஞ்ச நஞ்ச அட்டுழியமா நீ பண்ணன. ராமாவதாரத்துக்கு முன்னாடி ராமன் அவதாரம்னு ஒரு அவதாரம் எடுத்தீல்ல, அந்த அவதாரத்துல என்ன பண்ண? மாவலி சக்கரவர்த்தியிட்ட போய் 3 அடி நிலம் கேட்ட. 3 அடி நிலம் கேட்கிற போது உன்னுடைய சைஸ் என்ன? வெறும் சின்ன ஒரு குள்ளமான வடிவத்தை எடுத்து வந்து கேட்ட இல்ல. மாவலி சக்கரவர்த்தி நேர்மையா தந்தான்ல, தந்தபோது நீ என்ன பண்ணியிருக்கணும்? எந்த உருவத்துல வந்தையோ அந்த உருவத்திலேயே அளந்து எடுத்திருக்கணும் இல்ல. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லிட்டு போறார். ஒருத்தர் போய் ஒரு 1000 ரூபாய் பணம் கேட்கிறோம். அந்த 1000 ரூபாய் பணம் கேட்ட உடனே அவரு பெட்டி சாவியை கொடுத்து, இந்தாப்பா அந்த பெட்டியில் இருக்க 1000 ரூபாய் எடுத்துக்க அப்படின்னு சொன்னா நாம என்ன பண்ணணும்? மரியாதையா 1000 ரூபாய் எடுத்துட்டு பெட்டியை நீட்டா பூட்டி கொண்டு வந்து சாவி அவர் கையில கொடுக்கணுமே தவிர பொட்டியை மொத்தமுமா தூக்கிட்டு போறது. அது மாதிரி வர்றபோது குள்ளமான உருவத்துல வந்து கேட்ட, ஆனா நீ எடுக்கிற போது என்ன பண்ணிட்ட? விண்ணுக்கும் மண்ணுக்குமாக நிலந்து 3 அடியில 2 அடி வானுலகத்தையும் மண்ணுலகத்தையும் அளந்து 3வது அடியை கேட்டு மாவலி சக்கரவர்த்தியை தலையில காலை வச்சு பாதாளத்துக்கு அனுப்பனே இல்லையா? இந்த செயல் செஞ்சதுக்காக உனக்கு வேணும். என்ன? காட்டுக்கு நீ கல்லும் முள்ளும் குத்த நீ போகணும் என்று அசதியாடல் முறையை அதில் எடுத்து பேசுகிறார். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லி மாளாத விஷயங்கள் அளவுக்கு புலவர் திலகம் கீரனையா அவர்கள் நிரம்ப பேசியிருக்கிறார். நேரத்தின் அருமை கருதி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி செந்தில் பதிவுரைக்கும் செவ்வேளின் திருவடிகளை பணிந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.